இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக திரு மாணிக்கம் தாக்கூர் இணைகிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்தது. தற்போது சுதர்சன் ரெட்டி அறிவிக்கப்பட்டிருக்கிறார் இந்தியா கூட்டணி சார்பாக. அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்? எப்படி எதிர்கொள்ள போறீங்க தேர்தலை?
இந்தியா கூட்டணியை பொறுத்த மட்டும் 24 கட்சிகளும் அமர்ந்து பேசி முடிவு செய்திருக்கிறோம். இது ஒரு தமிழகம் சம்பந்தப்பட்ட தேர்தல் அல்ல, இது இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி பற்றிய தேர்தல். இதுல ஒரு RSS காரரை பாஜக நிறுத்தி இருக்கிறது. எங்களை பொறுத்த மட்டும் RSS நபரை பாஜக நிறுத்தி இருக்கிறது. எங்களை பொறுத்த மட்டும் ஒரு RSS நபருக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர் ஒருங்கிணைந்த வேட்பாளராக இருக்க வேண்டும், நடுநிலையோடு இருக்க வேண்டும். அவரை பொறுத்த மட்டுமே இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருந்திருக்கார்.
தமிழ்நாட்டில் இது போன்ற நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும் தமிழருக்கா அல்லது சுதர்சன் ரெட்டிக்கா அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ச்சி எழுப்பப்படுது. காங்கிரஸ் இதை எப்படி எதிர்கொள்ளும்? திமுக கூட்டணி எப்படி எதிர்கொள்ளும்?
இது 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 RSS காரரா ஒரு இந்தியாக்காரரா என்பதுதான் கேள்வியை ஒழிய இதுல எந்த மாநிலத்தை சார்ந்தவர் என்பது கேள்வி கிடையாது. இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி பொறுப்புக்கு இதுல ஒரு RSS காரர் அமர்வது நியாயமா? ஒரு RSS காரர் பிரதமராகி இந்த நாட்டிற்கு என்ன ஆகி கொண்டிருக்கிறது நமக்கு தெரியும். இது ஒரு கொள்கைக்கான யுத்தம். இந்த கொள்கைக்கான யுத்தத்திலே எங்களை பொறுத்த மட்டுமே RSSக்கு எதிரான ஒருவரை நிறுத்த வேண்டும். அவரும் அனைவருக்கும் ஒரு இன்க்ளூசிவான ஒரு சிந்தனையோடு உள்ளவரை நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் திரு சுதர்சன் ரெட்டி அவர்களை அனைத்து கட்சிகளும் சேர்ந்து முடிவு செய்திருக்கிறார்.
நன்றி திரு மாணிக்கம் தாக்கூர் இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக.